நன்றி. கண்களுக்கு விருந்தாக அழகிய அந்த நடனத்தை வழங்கி சென்ற தமிழாளி குழுவினருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, நல்லது அன்புறவுகளை, அருள்மிகு திருமுருகன் ஆலய பொங்கல் விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்றோம். பொங்கல் விழாவில் சிறப்பிக்க அடுத்து இந்த அரங்கத்திற்கு நான் அன்போடு சதீஷ் கரணை அழைக்கின்றேன். நிம்மதி தந்திட வந்திடும் வேலவன் எங்கள் மத்தியில் அருண் தருட அவரை அன்போடு அழைக்கின்றேன். அந்த பாடலை இந்த அரங்கத்தில் வழங்க.
நிம்மதி தந்திட வந்திடு வேலவா, என் மனம் வாடுதப்பா முருகா. நிம்மதி தந்திட வந்திடு வேலவா, என் மனம் வாடுதப்பா முருகா. வாடிடும் போதிலே ஓம் எனும் மந்திரம் ஆறுதல் கூறுமப்பா, நாளும் நிம்மதி சேருமப்பா. நிம்மதி தந்திட வந்திடு வேலவா, என் மனம் வாடுதப்பா முருகா. நிம்மதி தாருமப்பா. சங்கரன் நெற்றியில் செந்தணலாகியே கங்கையை தாயாக்கினாய் அழகாய் பொய்கையில் நீராடினாய். தேசனின் சோதராயேன் இந்த சோதனை விழிகளில் மழையானது, அதுவும் சரவண குலமானது. இது தருணம் உடன் வரணும் அருள் தரணும் சரவணனே. இது தரணும் உடன் வரணும் அருள் தரணும் சரவணனே. நிம்மதி தந்திட வந்திடு வேலவா, என் மனம் வாடுதப்பா முருகா, வாடிடும் போதிலே ஓம் எனும் மந்திரம் ஆறுதல் கூறுமப்பா, நாளும் நிம்மதி சேருமப்பா. நிம்மதி தந்திட வந்திடுவேலவா, என் மனம் வாடுதப்பா முருகா, நிம்மதி தாருமப்பா.
நல்லது அன்பு உறவுகளே, இதுவரை நேரமும் மொன்றியல் அருள் திரு முருகன் ஆலய இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குரிய பொங்கல் விழாவினை நீங்கள் கண்டுகளித்திருக்கிறீர்கள். சரி உறவுகளே, இந்த நிகழ்வு இங்கே இடம்பெற பல்வேறு வழிகளிலும் ஒத்துழைப்பு வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் ஆலய நிர்வாக சபையினருக்கும் இங்கே நிகழ்வுகளை தந்துதவிய ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை ஒளிப்பதிவு செய்த மொன்தமிழ் நிறுவனத்தினருக்கும் நன்றிகளை தெரிவித்து இந்த பொழுதும் இனிவரும் பொழுதும் உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் இனிய நல் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.